சென்னையில் பெண்கள் பாதுகாப்பிற்கான பிங்க் ரோந்து வாகன சேவையை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பயன்பாட்டிற்காக ரூபாய் பன்னிரண்டு கோடி மதிப்பில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள எண்பது இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்களின் பயன்பாட்டினை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன், வணக்கம். இந்த பிங்க் ரோந்து வாகனங்கள் எப்படி செயல்பட இருக்கின்றன? சுமார் எத்தனை வாகனங்கள் தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன? விரிவான தகவல் என்ன?
பெண்கள் மற்றும் குழந்தைகளினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில, அந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில பிங்க் ரோந்து வாகனங்கள் என்பது பனிரெண்டு கோடி ரூபாய் செலவுல ஒரு எண்பது ரோந்து வாகனங்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் தற்போது தலைமைச் செயலகத்தில் கொடியசைத்து அந்த வாகனங்கள் எல்லாம் தொடங்கி வைத்திருக்கிறார். அனைத்து மகளிர் காவல் நிலையங்களில் ரோந்து பயன் பயன்பாட்டுக்காக இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்படும். அந்த வகையில கட்டுப்பாட்டு அறைக்கு நூறு எண் தொடர்பு கொண்டால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இருக்குமானால் உடனடியாக தொடர்பு கொள்ளும் பட்சத்துல கட்டுப்பாட்டு அறையிலிருந்து பிங்க் நிறம் கொண்ட இந்த வாகனங்களுக்கு அந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்து உடனடியாக தெரிவிக்கப்படும். அதன் அடிப்படையில சம்பவத்துக்கு சம்பவம் நடைபெற நடைபெற்ற இடத்துக்கு உடனடியாக அவர்கள் விரைந்து சென்று பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு நடவடிக்கைகளை இவர்கள் ஈடுபடுவார்கள். இதன் மூலமாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கு தனி கவனம் செலுத்தும் வகையில இந்த எண்பது ரோந்து வாகனங்கள் தற்போது தமிழக முதலமைச்சரால் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டுள்ளது.
நன்றி பாஸ்கரன் உங்களோட விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.